வணக்கம். தினமும் ஒரு ஆன்மீக தகவல். இன்று நம்ம பார்க்க போகிறது அற்புதங்கள் அருளும் அகத்தியர் பற்றி. சப்த ரிஷிகளில் ஒருவராகவும் 18 சித்தர்களில் முதன்மையானவராகவும் இருப்பவர் அகத்தியர். தாரகன் முதலிய அரக்கர்கள் உலக மக்களை துன்படுத்த அவர்களை அழிக்க இந்திரன், வாயு, அக்னி ஆகியோர் பூமிக்கு வந்தனர். இவர்களை கண்ட அசுரர்கள் கடலுக்குள் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். இந்திரனின் யோசனைப்படி அக்னி வாயுவுடன் கூடி பூமியில் விழுந்து அகத்தியர் பிறந்ததாக கூறப்படுகிறது. இவர் குடத்திலிருந்து பிறந்ததால் இவர் குடமுனி என்றும் கும்பயோகி என்று அழைக்கப்படுகிறார். மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்ததாக கருதப்படும் அகத்தியர் பிறந்த தினம் சித்த மருத்துவ தினமாக இன்றைய காலத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அகத்தின் உள்ளே ஈசனை கண்டதால் அகத்தியர் என்று அழைக்கப்படுகிறார்.